வணக்கம், welcome to Subha's Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஈஸியான ஒயிட் வெஜ் ரைஸ், அதற்கு சூப்பரான ஒரு recipe, side recipe paneer masala வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். நான் அதனால் நெய்யும் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். இதில் வந்து ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். ரெண்டு இதில் வந்து நாலு பச்சை மிளகாய் வந்து நான் கீரி சேர்த்துருக்கேன். இந்த ரைஸ்க்கு காரம் வந்து இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான், இஞ்சி பூண்டினுடைய காரமும் இருக்குது. உங்களுக்கு அதிகமான காரம்னா நீங்கள் கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டும் சேர்த்துடலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இது ஒயிட் வெஜ் ரைஸுங்கிறதுனால வெங்காயம் வந்து அதிகமாக வதக்க வேண்டாம், ரொம்ப கறிட்டுனா கலர் மாறிடும். இப்போ காய்கறிகள் வந்து கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸு சேர்த்துருக்கேன், பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். நீங்கள் காஞ்ச பட்டாணி சேர்க்குறதாக இருந்தால் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் குக்கரில் ஒரு விசில் வேக வச்சு இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் மல்லித்தழை, புதினா சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இன்றைக்கி வந்து இந்த வெஜ் ரைஸை வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் பாத்திரத்தில் ரெடி பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு அல்லது இருபது நிமிஷம் ஆகும். நான் இன்றைக்கி ரெண்டு விசில் வச்சு எடுக்க போகிறேன். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஈஸியாக செய்யலாம். இப்போ நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறதுனால ஒரு கப்புக்கு நான் வந்து ஒன்றேகால் கப்பு அளவில் தண்ணி எடுத்திருக்கேன். இன்றைக்கி பாஸ்மதி ரைஸை வந்து நான் கழுகி மட்டும்தான் வச்சுருந்தேன், ஊற வைக்கலை. நீங்கள் ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கப்புக்கு ஒன் ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதில் வந்து ரைஸை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் தேங்காய் பால் கலந்து சேர்க்குறதா இருந்தாலும் செய்யலாம். அந்த ரெசிபியும் நான் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் பால் சேர்க்காம தண்ணி மட்டும் ஊற்றிருக்கேன். ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு நீங்கள் குக்கரை மூடிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ரெண்டு விசிலுக்கு வைக்க போகிறேன். அதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பன்னீர் ரெசிபி பார்க்கலாமா? அதே போல் நான் நெய்யும் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இது கூட சீரகமும் பட்டையும் போட்டிருக்கிறேன்.
இதில் வந்து மற்ற ஸ்பைசஸ் எல்லாம் நான் போடலை, சாதத்தில் இருக்கிறதுனால நான் இதில் வந்து அந்த சின்னமன் பட்டை மட்டும்தான் சின்னதாக போட்டிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ண ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே இந்த வதக்கி இந்த காய் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சி செய்யக்கூடிய பன்னீர் மசாலாவும் ரெசிபி போட்டிருக்கிறேன். அந்த வீடியோனுடைய லிங்க்கையும் நான் தரேன், அதையும் பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். இது இது போல் பொடிசாக கட் பண்ணி செய்யக்கூடிய இந்த மசாலா ரெசிபியும் நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருக்கலாம். இப்போ வந்து நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். கடைசியாக நம்ம வேணும்னா பார்த்து சேர்த்துக்கலாம். நான் மசாலா வந்து கறி மசாலா பவுடர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட மசாலா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வத்தல் பொடியும் மல்லி பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வாடை போகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நான் இப்போ மூடி வைக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், அருமையாக தண்ணியெலாம் நல்லா வற்றி அழகாக வந்திருக்கு. உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு முந்தின ஸ்டேஜையே நீங்கள் பன்னீர்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த நான் பன்னீரை சேர்த்துருக்கேன். இது வீட்டில் ரெடி பண்ணினது. இது முந்தின நாள் பண்ணின பன்னீர் வீட்டிலையே ரெடி பண்ணது. இதனுடைய ரெசிபி வீடியோவும் போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க்கையும் நான் தரேன், அதையும் பாருங்கள். நீங்கள் பன்னீர் ரெடி பண்ணி ஒரு வாரம் ஆயிட்டு இல்லைன்னா ஒரு நாலஞ்சு நாள் ஆயிட்டு அப்படின்னா நீங்கள் ரெசிபி பண்ணுறக்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்நீரில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நான் பன்னீரை வந்து நான் வெந்நீரில் போடலை, ஏன்னா இது நேற்று நான் ரெடி பண்ணது, இன்றைக்கி ரெசிபி பண்ணுறதுனால அதனால் நான் இதை நான் வெந்நீரில் போடலை. நீங்கள் கடையில் வாங்கின பன்னீராக இருந்தாலுமே நீங்கள் இது போல் வெந்நீரில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா பன்னீர் வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டாக கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ப ஒரு போல் ரப்பர் மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாதத்தையும் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம தண்ணீர் அளவு கரெக்டாக இருந்தது அப்படின்னா இது போல் வரும். பாஸ்மதி ரைஸுக்கு நான் ரெடி பண்ணதில் வந்து நான் ஊற வைக்கலை, அதனால் ஒரு கப்புக்கு நான் ஒன்றே கால் கப்பு தண்ணி சேர்த்துருந்தேன். நெய் வந்து இப்போ கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்தும் செய்யலாம். பாருங்கள், அருமையாக நல்லா உதிரியாக வந்திருக்கு. நீங்கள் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த உடனே நீங்கள் உடனே இது போல் லைட்டாக கிளறி விட்டுருங்க. நீங்கள் ரொம்ப நேரம் கழித்து கிளறும்போது அது வந்து செட்டான மாதிரி ஆகிடும். எப்போவுமே கொஞ்சம் சூடு இருக்கும்போதே இந்த போல் கிளறி விடுறது நல்லது. ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் சொல்வேன். நான் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். பாருங்கள், பன்னீர் வந்து உடையாமல் வேறு இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.